காற்றாலைன்ற செட்டையை கொண்டு போய் அந்த இடத்துல வைக்கப்பட்டு
இங்கே கொண்டு வர நினைப்பது வந்து எங்களுடைய மாவட்ட மக்களுக்கு நீங்கள் அடிக்கின்ற சாவு மணி. இதுதான் யதார்த்தமான உண்மை.
அந்த வடிவேல் சொல்கிற மாதிரி கிணத்த காணையிலன்ற மாதிரி இந்த இடத்துல கடலை காணையிலன்னு நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும்.
அப்படி எடுத்து மக்களை ஏமாற்றி இந்த கனியமண் அகழ்வை எடுத்து எங்களை எதிர்கால
மக்களை வந்து ஜனாதிபதி அவர்கள் சந்தித்து உரையாட போவதாக தகவல் கிடைத்துள்ளது. அது சம்பந்தமாக நல்ல முடிவு கிடைக்குமா?
மனத்தையும் வந்து எங்களை விடுங்க. நாங்கள் விட்டு நீங்கள் எங்களை அபிவிருத்தியை எங்களை மனத்தையை விட்டு வெளியே போய் செய்யுங்க.
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா எங்கள் மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். மன்னார் மாவட்டத்தில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 2 வாரங்களாக ஒரு மிகப்பெரிய போராட்டமானது நடந்து கொண்டிருக்குது மக்கள் மத்தியில். அது என்ன போராட்டம்னு பார்த்தா இந்த காற்றாலைக்கு எதிராக மக்களால் ஒரு போராட்டம் ஏற்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இந்த மக்கள் உணர்ந்த மக்கள் அனைவருமே இது உணர்ந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்தா தெரியும் இது எந்த ஒரு பிரச்சனை என்று. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் மக்களை சந்தித்து உரையாடுகின்றார். ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் என்று மக்கள் எதிர்பார்க்கணும். அது சம்பந்தமாக தான் இந்த காணொலி அமைய போது. யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், காணொலியை பாருங்க. எத்தனை பேருக்கு மன்னார் பிடிக்கும் என்று மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்படியே தொடர்ந்து பார்ப்போம் இங்கே என்ன நிலவரம் நடக்குதுன்னு. மன்னாருண்ட அழகிய மாலை பொழுது கடற்கரை உங்களுக்கு இதில் பார்க்க தெரியும் நினைக்கிறேன். இப்போ இதால் தான் நாங்கள் அப்படியே போய்கொண்டிருக்கிறோம். இந்த மன்னார் இந்த காற்றாலை பிரச்சனை சம்மந்தமாக பார்ப்பதற்கு மக்கள் போராடுகிற அந்த போராட்டத்தை பார்ப்பதற்கு காணொலியாக பதிவேற்றுவதற்கு இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெப்பம் அதிகமான காரணத்தால் பார்த்தீங்கன்னா இந்த கடலுக்கு வந்து தண்ணி இல்லை. ஃபுல்லாக பாருங்க அப்படியே வத்தி போய் அந்த வடிவேல் சொல்கிற மாதிரி கிணத்த காணையிலன்ற மாதிரி இந்த இடத்துல கடலை காணையிலன்னு நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். மன்னார் கடற்கரையில் தான் அதிகமான மீன்கள் வந்து பிடிபடுவதாகவும் கூறுவார்கள். அதோட ஆழ்கடல் இந்து சமுத்திரத்தின் கடற்பரப்பு பெருங்கடல் வந்து மன்னார் மாவட்டத்தில் தான் படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த மன்னாரில் 2 கண்ட மேடைகள் உள்ளது. அந்த மீன்கள் வந்து முட்டையிட்டு குஞ்சு விரிக்கும் இடம் இந்த இடத்துல 2 இருக்குது. அந்த இடத்துல எல்லாம் தூண்டில் போட்டு மீன் பிடிப்பது முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல மீன் பிடிக்கிறது எல்லாமே. இந்த இடத்துல இருந்து பார்த்தா தெரியும் இங்கால மன்னார் கோட்டை இருக்குது. அதோட கோயில் கோபுரம் எல்லாம் அழகாக காட்சியாக இருக்கும். இந்த மன்னார் கடற்கரையிலிருந்து பாலத்திலிருந்து பார்த்தா கரையோரத்தில் அப்படியே மன்னார் பாலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு அழகான காட்சி தெரியுதுன்னு பாருங்க இந்த கடற்கரையை. காற்றாலைன்ற சட்டையை கொண்டு போய் அந்த இடத்துல வைக்கப்பட்டு விட்டு இப்போ மீண்டும் இந்த வாகனமானது திரும்பி செல்லுன்றது.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்று 11வது நாளாக போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மாவட்டத்தில் இப்போ வரைக்கும் 36 காற்றாலை இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த காற்றாலை வின் பவர். ஆகவே இந்த காற்றாலை மேலும் வரக்கூடிய காற்றாலைகளுக்கு எதிராக நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பு குரலை தொடர்ச்சியாக கொடுத்து வருகின்றோம். மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழு, இளைஞர்கள், பொதுமக்கள் எல்லோருமாக ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வரோம். எங்களுடைய இந்த போராட்டத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியாக ஒரு சில சமிஞ்சைகளை நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக நேற்று முன்தினம் வந்த ஒரு நீதிமன்ற உத்தரவா இருக்கலாம், அல்லது இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அழைப்பு விடுத்து எங்களுடைய போராட்ட குழுவினரோடு சந்திப்பு நடைபெறுகிறது. இப்போது வரைக்கும் இந்த சந்திப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய நாங்கள் நினைக்கிறோம் அந்த சந்திப்புல வந்து தீர்க்கமான முடிவுகள் எட்டப்படாத விடத்து எங்களுடைய கோரிக்கை முற்று முழுவதுமாக இந்த மன்னார் மாவட்டத்தில் புதிய காற்றாலை திட்டங்களை அதே போல கனியமண் அகழ்வை முற்றுமுழுதாக நிறுத்த வேண்டும். இது ஜனாதிபதி தேர்தல் காலத்தின் போது இந்த மன்னார்ல வச்சு அவர் கொடுத்த வாக்குறுதி. அதைத்தான் நிறைவேற்றும்படி நாங்கள் சொல்லுகிறோமே தவிர அரசாங்கத்தை எதிர்த்தோ ஜனாதிபதியை எதிர்த்தோ நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை. எங்களுடைய நீதியான கோரிக்கையை முன்வைத்து எங்களுடைய இந்த நியாயமான போராட்டம் சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே இதுதான் எங்களுடைய கோரிக்கை. நான் நினைக்கிறேன் இந்த கூட்டம் முடிந்தவுடன் ஒரு முடிவு வர வேண்டும் என்று சொல்லி, எது எப்படி இருந்தாலும் எப்படியாப்பட்ட முடிவு வந்தாலும் எங்களுடைய கோரிக்கைக்கு சரியான பதில் கிடைக்காத விடத்து எங்களுடைய போராட்டம் மேலும் விஸ்தீரணப்படுத்தப்படுமே தவிர ஒருபோதும் இந்த போராட்டம் ஓயாது என்பதை இந்த இடத்துல நாங்கள் திட்டவட்டமாக சொல்லுகிறோம்.
ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாரிய அபிவிருத்தியானது மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் அந்த அபிவிருத்தியை நீங்கள் வேண்டாம் என்று தடுப்பதற்குரிய காரணம் என்ன?
இல்ல இப்ப
இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நாட்டு அபிவிருத்தி கட்டாயம் தேவை. நாடு வந்து இப்போ பொருளாதாரத்தில் வந்து முகம் கொடுத்துருக்கிறாரு, அபிவிருத்தி தேவை. நாங்கள் நாட்டு அபிவிருத்தியை நாங்கள் எந்த காலத்துலேயும் வந்து நாங்கள் வேணாம்னு சொல்லல. எங்கட மன்னார் தீவை பொறுத்த மட்டும் இல்லை, ஒரு சிறிய தீவு. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டர் நீளமும் ஒரு 5 விளக்கம் 6 கிலோமீட்டர் அகலமான தீவு. இதுக்குள்ள காற்றால அதோட சேர்த்து இந்த கனிய மண்ணை அகழ்வுல செய்யக்குள்ள உண்மையாக எங்கட மன்னார் மாவட்டம் வந்து தாழ்ந்து போயிடும். ஏற்கனவே சில இடங்கள் வந்து கடல் மட்டத்தை விட தாழ்ந்த பிரதேசமாக தான் இருக்குது. நீங்கள் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மன்னார் இந்த டவுன் சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இந்த ஹைடைல், அதாவது கடல் மட்டம் உயரும் போது இந்த தண்ணி வந்து அங்கே போகாது. அதுக்கு கேட் சிஸ்டம் வச்சு தான் நாங்கள் இந்த ரெயினேஜ் சிஸ்டம் நடந்து கொண்டு இருக்குது. ஆகவே இந்த கனியமண் நாங்கள் வந்து பாரிய மண்ணை மன்னார் தீவிலிருந்து வெளியே கொண்டு போக போது எங்களோட மாவட்டம் வந்து மன்னார் தீவு வந்து கடலுக்குள்ள அமுங்க வேண்டிய சந்தர்ப்பம் நிறைய இருக்குது. இதை மாதிரி நீங்கள் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த கனியமண் அகழ்வுகளால் சில சில நாடுகளில் வந்து பெருந்தொகையான பணத்தை கொடுத்து மக்களுக்கு பெருந்தொகையான சம்பளத்தை கொடுத்து அவங்கள வந்து வாங்கி அந்த நாடுகள் வந்து இப்போ குட்டிச்சோரா போயிருக்குது. இதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. சம்பளங்களை கூட கொடுக்கறதும் சரி, அல்லது காணிகளை பெரிய விலை எடுக்கிறதும் சரி, அப்படி எடுத்து மக்களை ஏமாற்றி இந்த கனிய மண் அகழ்வை எடுத்து எங்களை எதிர்கால சந்ததியினரை இந்த தீவை விட்டு வெளியே போக வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாக்க போறாங்க. அதனால தயவு செய்து அரசாங்கத்திட்டையும் கேட்கிறோம், இது நடத்துகிற நிறுவனங்கள்ட்டையும் கேட்கிறோம், எங்க மன்னார் தீவு வந்து ஒரு நிறைய வளங்களை கொண்ட தீவு. எங்களோட வளங்களை நாங்களே பயன்படுத்தி நாங்கள் முன்னுக்கு வருவோம். அபிவிருத்தி செய்யுங்க, அபிவிருத்தியை நாங்கள் வேணாம்னு ஒரு நாளும் செய்யலை. எங்களோட மன்னார் மக்களை மனதையும் எங்களோட மன்னார் மக்களோட வாழ்வாதாரத்தையும் எங்கள் மன்னார் மக்களோட மண்ணையும் எங்களுக்கு விட்டுட்டாங்க. நாங்கள் நல்லா வாழணும், எங்களோட எதிர்கால சந்ததி நல்லா வாழணும். அதுக்காக இந்த போராட்டங்களை செய்கிறோமே ஒழிய நாங்கள் எக்காலத்திலையும் வந்து இலங்கையில பொருளாதார வளர்ச்சியில எப்பயும் நாங்கள் தடையாக இருக்க மாட்டோம் என்பதை நாங்கள்.
மன்னார் மாவட்டத்தை சேர்ந்த இந்த மண்ணை சேர்ந்த பொறியியலாளர், எங்களுடைய இந்த ஒவ்வொரு அணியா எங்களோட போராட்ட குழு இருக்கிறது. பொறியியலாளர் குழு அதில் இருக்கிறாங்க, சட்டத்துறை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், இளைஞர்கள் யாசோ போல எங்களோட இளைஞர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் எங்களோட குழுவில் இருக்கிறார்கள், ஒவ்வொரு துறை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த டெக்னிக்கல் ரீதியான பல விஷயங்களை எங்களுடைய என்ஜினியர் அண்ணா அவர்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தார். நாங்கள் ஒரு விஷயம் சொல்றோம், நீங்க இந்த காற்றால மின் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு துடியாக துடிக்கக்கூடிய நீங்கள் இன்னைக்கு மன்னார்ல சோலார் பவர் சிஸ்டம், ஏன் நீங்க சோலார் பவர் சிஸ்டத்தை நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க? சோலார் பவர் சிஸ்டத்தை கொடுத்தால் ஒவ்வொரு தனிநபரும் வருமான ரீதியாகவும் வளருவாங்க, நாட்டுக்கும் லாபம் கிடைக்கும், இலங்கை மின்சார சபைக்கும் லாபம் கிடைக்கும், ஒவ்வொரு தனிநபருக்கும் லாபம் கிடைக்கும். அதை நீங்க நிப்பாட்டி வச்சுக்கொண்டு இந்த காற்றாலையை மட்டும் நீங்க போட மன்னார்ல அதிகமா போட துடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இன்டர்நேஷனல் மல்டிநேஷனல் கம்பெனிஸ், இந்த பன்னாட்டு நிதி நிறுவனங்கள், பன்னாட்டு நிறுவனங்கள் இங்க வந்து நீங்க எங்கட காசை சுரண்டி எங்களை சவப்பட்டிக்குள்ள புதைச்சி நீங்க காசு சம்பாதிக்கத்தான் நீங்க விளையிறீங்க. நீங்க இப்ப நாங்க சொல்றோமே, நீங்க இந்த சோலார் பவர் சிஸ்டத்தை மன்னார்ல நீங்க டெவலப் பண்ணுங்க, சோலார் பவர் சிஸ்டத்தை கொண்டு வாங்க. மக்கள் இன்னைக்கு சோலார் பவர் சிஸ்டத்துக்கு ஃபார்ம் போட்டு ஃபில் பண்ணி ஃபார்ம் கொடுத்து இப்ப வரைக்கும் நீங்க நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க. ஏன் நீங்க சோலார் பவர் சிஸ்டத்தை நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க? காற்றாலையை ஊக்குவிப்பதற்காக சோலார் பவர் சிஸ்டத்தை நீங்க நிப்பாட்டி இருக்கிறீங்க. இதான் உண்மை. ஆகவே செய்யக்கூடிய பல அபிவிருத்தி திட்டங்கள் இருக்கிறது. உங்ககிட்ட பிளான் இல்லைன்னு சொன்னா எங்கிட்ட அதுக்கு அது சார்ந்த பல துறை சார்ந்தவர் இருக்கிறார்கள். பிளானை நாங்க தாரோம், திட்ட மொழிவுகளை தருவோம், அதுக்கான இயலுமை எங்கிட்ட இருக்கிறது. அதை விட்டு போட்டு எங்களை அழிக்கின்ற திட்டங்களை எங்கள் மீது நீங்கள் தொடர்ந்தும் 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 சுமத்த வேண்டாம். ஏற்கனவே 36 காற்றாலை இங்க இயங்கிக் கொண்டிருக்குது. இயங்கிக் கொண்டிருக்க மேலாக நீங்க இங்கே கொண்டு வர நினைப்பது வந்து எங்களுடைய மாவட்ட மக்களுக்கு நீங்கள் அடிக்கின்ற சாவுமணி. இதுதான் யதார்த்தமான உண்மை.
அபிவிருத்தி என்பது நிலைபெறான அபிவிருத்தி என்பது மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய வாழ்விடத்தையும் அழித்து போட்டு செய்கிறது இல்லை நிலையான அபிவிருத்தி. மக்களுடைய வாழ்வாதாரமும் மக்களுடைய வாழ்விடங்களும் முக்கியம். அந்த வகையில் மக்களுடைய அடிப்படையான இங்கே இருக்கிற வாழ்வாதாரம் என்ன, அதனோட என்ன பொருளாதாரம் கிடைக்குது. உண்மையாகவே இந்த மன்னார் தீவில் வந்து உண்மையான அடிப்படை வருமானமும் அடிப்படை பொருளாதாரமும் வந்து மீன்பிடி. இந்த மீன்பிடின்ற விஷயத்தை அழிச்சு போட்டு நாங்கள் எப்படி அடுத்த ஒரு பொருளாதாரத்துக்கு போகிறது, எப்படி பொருளாதார வளர்ச்சியை நாங்கள் காண்றது? இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை இல்லாம ஆக்குற எந்த ஒரு அபிவிருத்தி திட்டமும், மக்களுடைய இருப்பிடத்தை இல்லாம ஆக்குற காணிகளை இருப்பிடத்தை இல்லாம ஆக்குற எந்த ஒரு அபிவிருத்தி திட்டமும் வந்து வெற்றி அளிக்காது என்பது உண்மை. நாங்கள் அந்த வகையில் நாங்கள் காற்றாலைக்கு எதிரானவர்கள் அல்ல. காற்றாலை என்பது நீங்கள் போடுற இடத்தை தான் நாங்கள் மாற்ற சொல்லி கேட்குறோம். இந்த தீவு அதுக்கு பொருத்தமில்லாத இடம்ன்றதையும் வேறொரு இடத்துக்கு நீங்கள் மாற்றுங்கன்றதை தான் நாங்கள் இதில் சொல்ல வாரமே தவிர, நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிராகவோ, நாங்கள் இளைஞர்கள் ஒன்று திரண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வலுப்பெற்று கொண்டு வருது இந்த போராட்டம். இன்றைய நாள் 11வது நாளாக நாங்கள் இளைஞர்கள் இந்த இடத்துல இரவு பகலாக நின்று கொண்டிருக்கிறோம். இது வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக செய்கிறதில்லை, நாங்கள் அரசாங்கத்தோட கோரிக்கையாக தான் முன்வைக்கிறோம். நாங்கள் இந்த தீவை பாதுகாக்கிறதுலேயே, நாங்கள் இந்த தீவில் இருக்கிற பொருளாதாரத்தை பாதுகாக்கிற, இந்த மண்ணை பாதுகாக்கிறதுக்கான ஒரு செயற்பாட்டத்தையும் இந்த போராட்டத்தையும் தான் நாங்கள் செய்கிறோமே தவிர அரசுக்கு எதிராகவோ இல்லாட்டி அரசு கொண்டு வர அபிவிருத்தி திட்டங்களுக்கு எதிராகவோ நாங்கள் செயற்படவில்லை. இந்த அபிவிருத்தி திட்டங்கள் வந்து மக்களுடைய பொருளாதாரத்தையும் மக்களுடைய வாழ்விடங்களையும் இல்லாமல் அழிச்சு போட்டு செய்கிறது வந்து ஒரு நிலைப்பயிரான அபிவிருத்தியாக இருக்காதுன்றதை நாங்கள் வலியுறுத்தி சொல்கிறோம். நன்றி.
மன்னார் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் எங்கள் மன்னார் மாவட்டத்தில் வந்து வாழ்வாதாரத்தில் வந்து பிரதானமாக இருக்கிறது வந்து கடற்தொழில். இந்த கடற்தொழில் சம்பந்தமாக நாங்கள் பார்க்கும்போது மன்னார் தீவு அண்டிய பிரதேசங்களில் வந்து கடலடி தள மேடைகள் இருக்குது. இந்த கடலடி தள மேடைகளில் தான் மீன் உற்பத்தி ஆகிற தன்மை கூடுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மன்னார் தீவை சுற்றி வர பொதுவாக வந்து கண்டல் தாவரங்கள் இருக்குது. இந்த கண்டல் தாவரங்கள் ஊடாக தான் மீன் உற்பத்தி வந்து பெருமளவில் நடக்குது. இந்த கனியமண அளவு மற்றது காற்றாலை போன்ற விடயங்களால் வந்து இந்த கனியம் இந்த என்ன சொல்றது, கண்டல் தாவரங்கள் வந்து அழிக்கப்படுது. அழிக்கப்பட்டது. மற்றது வந்து இந்த காத்தாலை மூலம் ஏற்படுகின்ற இந்த ஒளி வந்து அந்த இதை வந்து மீனுக்கு உற்பத்தி ஆகிற இதில் வந்து சரியான டிஸ்டர்ப் ஆயிருக்குது. நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து நரளி குழப்பங்க போட்டுக்கிற இந்த காத்தாலை மூலம் நான் கேள்விப்பட்ட விஷயம் வந்து கிட்டத்தட்ட அதை அண்டிய பிரதேசங்களில் உள்ள இடங்களில் உள்ள ஆட்களுக்கு வந்து அந்த சவுண்ட் வந்து அந்த சத்தம் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுது. நான் கேள்விப்பட்ட மட்டும் கருவுற்றிருந்த தாய்மார் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு கூட அது வந்து சில நேரங்களில் வந்து அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்று சொல்லி ஒரு கருத்தை ஒன்று இருக்குது. அது மட்டுமல்ல, அவங்களுக்கு நாளாந்தம் அந்த ஒலியை கேட்கும் போது செவிப்புல நிலையம் வந்து அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களை இயற்கையா ஓடக்கூடிய ஓடைகள் எல்லாம் வந்து இந்த காற்றாலை மூலம் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஆகவே இயற்கை வடிகால் அமைப்பு இல்லாம போயிட்டு, அப்ப அந்த வடிகால் அமைப்பு இல்லாதால தண்ணி நீர்கள் தேங்கி இருக்கிறதால, நீர் தேங்கி இருக்கிறதால அங்க வேற வேற நோய்கள் வரக்கூடிய டெங்கு போன்ற அபாயகரமான நோய்கள் உற்பத்தி ஆகிறதுக்கும் டெங்கு நுழம்புகள் உற்பத்தி ஆகிற சாத்தியக்கூறுகளும் நிறைய இருக்குது. அதனால பாடசாலை மாணவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்களை பேசாலை போன்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா பாடசாலை மாணவர்கள் இருக்கிற வீடுகளில் வந்து இந்த அடுத்த மாதம் தொடங்கிடும். செப்டம்பர் மாதம் மழை தொடங்கிட்டோம்னு சொன்னால் ஜனவரி பிப்ரவரி மாதம் வந்து அந்த நீர் தேங்கி இருக்கும். அந்த காலப்பகுதியில் மாணவர்கள் வந்து சரியான பிரச்சனை உள்ளாகிறாங்க, அவங்க இடம்பெயர்ந்து போயிருக்கிறாங்க. அதால் வந்து மாணவர்கள் கல்வி நிலையும் பாதிக்கப்படுது. அது மிக முக்கியமானது. எதிர்காலத்தில் கல்வி நடவடிக்கையை பாதிக்கிறதுக்கு இந்த ரெண்டு திட்டங்களும் வந்து சரியான ஒரு காரணமாக இருக்குது. அதனால் நாங்கள் என்ன சொல்ல வரோம்னு சொன்னால், எங்களோட அபிவிருத்தியை நீங்கள் பார்க்கத்தான் வேண்டும். அந்த அபிவிருத்தி நாட்டு அபிவிருத்தியை பார்க்கத்தான் வேணும். எங்களுக்கு பாதிப்பில்லாத, மக்களுக்கு பாதிப்பில்லாத எதிர்கால சமுதாயத்துக்கு நாங்கள் விட்டு செல்றதுக்கு இந்த மண்ணை, கல்வி, வாழ்வாரம் அனைத்தையும் வந்து எங்களை விடுங்க. நாங்கள் விட்டு நீங்கள் எங்களோட அபிவிருத்தியை எங்களோட மண்ணத்தையை விட்டு வெளியே போய் செய்யுங்க. நாங்கள் அதுக்கு உங்களுக்குரிய உதவிகளை நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். சரிதானே? அதனால் தயவு செய்து அரசாங்கத்திலையும் கேட்குறோம், நிறுவனத்திலையும் கேட்குறோம், இந்த கனியமணல் அகழ்வு காற்றாலை போன்ற திட்டங்களை எங்களை மன்னார் தீவில் செய்யாமல் கொஞ்சம் வெளியே போய் செய்யுங்க. உங்களோட அபிவிருத்திக்கு எங்களால் ஏந்த உதவிகளை நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம்.
இப்போ எவ்வளவோ கடற்கரை பிரதேசங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் பாவனை இல்லாமல் அதாவது அனாதரவாக இருக்கிறது. ஆனால் அந்த வகையில் பார்க்க மன்னார் பிரதேசத்தை இது டார்கெட் வைத்து இது அமைப்பதற்குரிய காரணம் என்ன?
இது உண்மையிலேயே இது ஒரு நீண்ட ஒரு சதித்திட்டம் என்று தான் சொல்லணும். ஏன்னு சொன்னா, குறிப்பாக நாங்கள் பார்க்கிற போது இது ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. அதானி குடும்பம் உள்ள வந்த நேரம் என்ன அவங்களோட பிளான் எப்படி இருந்ததுன்னு சொன்னா, இங்க இருந்து இந்த மின்சாரத்தை இந்தியாவுக்கு கொண்டு போறது, இதுதான் அவருடைய திட்டம். அப்ப அதானிங்கிற திட்டத்தை நிறுத்தி போட்டு இப்ப அதானிக்கு பதிலாக வேறு வேறு பேர்ல வேறு வேறு கம்பெனிஸ் வந்திருக்கிறது. ஆகவே நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இந்த பன்னாட்டு நிறுவனங்கள், இந்த பன்னாட்டு மல்டிநேஷனல் கம்பெனிஸ் தாங்கள் உழைப்பதற்காக எங்களை அவர்கள் எங்களை பகடக்காயாக்கி எங்களை வதைத்து, இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் எத்தனையோ கடற்கரை இருக்க, நீங்க உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும். இந்த விஞ்ஞானபூர்வமாக இந்த காற்றாலை திட்டங்கள் ஆரம்பத்தில் ஆரம்பிப்பதற்கு முதல் பிரியோரிட்டி அடிப்படையில் வந்து மன்னார் 7வது இடத்துல இருந்தது. ஆனால் முதலாவது இடத்துல இருந்த மாவட்டத்தில் இது இவ்வளவு தூரம் பாரிய அளவில் முன்னெடுக்கப்படல, ரெண்டாவது இடத்துல இருந்த மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படல. ஏன் 7வது இடமா பெயர் குறிப்பிடப்பட்ட மன்னார்ல மட்டும் முதன்மையா இதை செய்ய விரும்புறாங்க? ஆகவே இது வந்து முக்கியமாக எங்களுடைய எதிர்கால சந்ததியையும் இந்த மன்னார் தீவையும் அழிக்கின்ற ஒரு உள்நோக்கு தான் இந்த உள்நோக்கு. இது ஏனைய இடங்கள்ல இப்ப நீங்க உங்களுக்கு தெரியும், இந்த மன்னாருடைய வளம் அப்படி ஒரு வளம், ஒரு பொன் விளையிற பூமி. ஏனைய இடங்கள்ல அந்த காற்றாலை சுத்துகிற போது ஏனைய இடங்களை விட மன்னார்ல 2-3 மடங்கு லாபம் அவர்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் அப்படியான அந்த இயற்கை வளம் இங்கே இருக்க, அந்த காற்றினுடைய தன்மை, அந்த வின்ற பவர், ஆகவே இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதை கருத்துல கொண்டுதான் இந்த வளமான பூமியை அந்த எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டர் சொல்லும் போது சொல்லுகிறார், மன்னார் ஒரு ஒரு சொர்க்காபுரி இல்லை, இது ஒரு வறண்ட இடம், சொர்க்காபுரி இல்லை. அப்ப நீங்க இந்த சொர்க்காபுரி இல்லாத இடத்துல ஏன் இவ்வளவு விஷயங்களை செய்யறதுக்கு நீங்க ஆசைப்படுறீங்க? அவர்கிட்ட நான் கேட்கிறேன் இந்த கேள்வியை. அவருக்கு மன்னார் என்ன கலர்னு தெரியுமோ தெரியாது, அவர் மன்னார்ல ஒரு நாள் வாழ்ந்திருப்பாரோ தெரியாது. ஆகவே இந்த விஷயம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், இந்த மன்னாரிலே வந்து இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி இதை ஏனைய நாடுகளுக்கு, அயல்ல இருக்கக்கூடிய இந்தியா போன்ற நாடுகளுக்கு பாரிய அளவில் வியாபார நோக்கோட இதை செய்யலாம் என்பதுதான் அவர்களுடைய ஒரு எண்ணப்பாடு. இதைத்தான் அதானி செய்ய முற்பட்டார். இப்ப அதானியை நிப்பாட்டி போட்டு வேற ஆட்கள் வந்து வந்து செய்யறாங்க. இதுதான் வித்தியாசமே தவிர பெரிய வித்தியாசங்கள் இல்லை.
இங்கே இந்த மன்னார் மாவட்டத்தில் நறுவிலி குளம் என்று ஒரு இடம் இருக்குது. நானாட்டன் பிரதேச சார்ந்த அந்த நறுவிலி குளத்தில் இன்றைக்கும் அந்த அவங்களோட வாழ்விடத்தை அண்டிய இடத்துல இந்த காற்றாலை அமைக்கப்பட்டதால் அதில் ஏற்படுற சவுண்ட் வந்து அந்த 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 இடத்துல பாரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த இடத்துல இருந்து அவங்க அதை ரெக்கார்ட் பண்ணி எங்கள்கிட்ட கொண்டு தந்திருக்கிறாங்க. நாங்கள் நேரடியாக போய் அந்த இடத்த விசிட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டருக்கு அங்காலையும் அந்த சத்தம் கேட்கறத நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் அப்படி நம்பிக்கை இல்லைன்னா இப்போ எங்களோட வாங்க, நாங்கள் உங்களை கூட்டி கொண்டு போய் நேரடியாகவே காட்டுறோம். அந்த அந்த காற்றாலையோட சத்தம் அங்கே இருக்கிற ஆட்களுக்கான ஒரு நிம்மதியான நித்திரை இல்லை. அது அங்கே இருக்கிற ஆட்களுக்கு அது மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி பல்வேறு விதமான பிரச்சனை இந்த காற்றாலையால் இருக்குது. அதனால தான் நாங்கள் இந்த காற்றாலையை எதிர்க்கிறோமே வழியே மற்றும்படி எங்களுக்கு எங்களோட அபிவிருத்தி வேண்டாம்னு நாங்கள் ஒரு நாளும் சொல்லையும் இல்லை. நாங்கள் உண்மையிலேயே நாங்கள் இந்த போராட்டம் வச்சிருக்கிறது வந்து நாங்கள் யாருக்கும் எதிரான போராட்டம் இல்லை. எங்களுடைய எங்களுடைய மக்களுடைய அதாவது சரியான முறையில் நாங்கள் வாழணும், எங்களுக்கு சரியான முறையில் எங்களோட உரிமைகள் பேணப்படணும், எங்களுடைய மண் பாதுகாக்கப்பட வேண்டும், எங்களுடைய இந்த மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சகலருக்குமான சரியான உரிமை கிடைக்கணும் என்றக்காண்டி தான் போராடுறமே வழியே மற்றபடி நாங்கள் யாரையும் எதிர்த்தோ அல்லது எந்த கவர்மெண்ட்டை இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டை எதிர்த்தோ நாங்கள் இந்த போராட்டம் வைக்க இல்லை. அடுத்தது இது வந்து ஒரு தனிநபர் போராட்டமும் இல்லை, அரசியல் சார்ந்த போராட்டமும் இல்லை. இது வந்து எல்லாரும் இந்த மன்னார் மாவட்டத்தை நேசிக்கின்ற, மன்னார் மாவட்டத்தை காப்பாற்றணும் என்ற எண்ணம் இருக்கின்ற மன்னார் மாவட்டத்தில் வாழக்கூடிய சகலருமா சேர்ந்து ஒரே ஒரே நிழலின் கீழே நாங்கள் எடுக்கிற ஒரு போராட்டம் தான் இந்த போராட்டம்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் உங்களை, அதாவது மன்னார் மக்களை வந்து ஜனாதிபதி அவர்கள் சந்தித்து உரையாட போவதாக தகவல் கிடைத்துள்ளது. அது சம்பந்தமாக நல்ல முடிவு கிடைக்குமா?
இல்லை, நாங்கள் வந்து ஜனாதிபதியிட்டிருந்து நல்ல முடிவு தான் எதிர்பார்க்கிறோம். அது ஒரு விதத்தில் அந்த முடிவு எங்களுக்கு சாதகமாக கிடைக்கலாட்டி அல்லது தற்காலிகமான ஒரு முடிவு இருந்தாலும் நாங்கள் அந்த முடிவை ஏற்றுக்கொள்றதா இல்லை. அந்த இது எங்களுக்கு நாங்கள் இந்த போராட்டம் வச்சிருக்கிறதே எங்களுக்கு ஒரு நிரந்தரமான முடிவாக இருக்கணும். இப்போ நீங்கள் முதல் தொடக்கத்திலிருந்து இந்த வரையும் தற்காலிகமாக அது நிறுத்தப்பட்டோ அல்லது தற்காலிகமாக ஒரு ஏதோ ஒரு காரணமாக காட்டியோ அல்லது தற்காலிகமாக ஒரு முடிவை கொடுத்து தான் இவ்வளோ தூரம் இது இழுபட்டு வந்திருக்கு. இதுக்கு பிறகு தற்காலிகமான முடிவுக்கு நாங்கள் ரெடி இல்லை. எங்களுக்கு நிரந்தரமாக முடிவு ஏற்றுக்கொள்ள போகிறதும் இல்லை. எங்களுக்கு நிரந்தரமான முடிவு தான் தேவை. அந்த நிரந்தரமான முடிவு கிடைக்காத பட்சத்தில் இந்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுமே வழியே நாங்கள் இடையில இந்த போராட்டத்தை கைவிடுறதா எங்களுடைய நாங்களோ எங்களை சார்ந்த யாருக்குமே அப்படி ஒரு ஐடியா இல்லை.